இன்றைக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு பொன்னான பொன்னான நாள். காரணம் என்னவென்றால், போராளி நம்ம தியாகி அவர்கள் இந்த மண்ணிலே புதைக்கப்படவில்லை, மாறாக அவர் விதைக்கப்பட்டிருக்கின்றார். என்னை பொறுத்தவரையிலே இது ஆரம்ப காலத்திலிருந்து அவருடைய அந்த நினைவு நாளையும் அந்த பேரணியும் நாங்களால் முன்னெடுத்து சென்றிருக்கின்றோம். அது வரலாறு. இந்த மக்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு இடம் என்றால் அது தியாகியருடைய நினைவு இடம்தான். இந்த நாளிலே தான் நம் மக்கள் ஒரு உணர்வு பூர்வமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய பகமையை மறந்து இந்த சமூகத்தின் மீது ஒரு ஒருமையான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்பது அவருடைய நினைவு நாள் பேரணி ஒருங்கிணைக்கக்கூடிய இடம். அது மட்டுமல்ல, இந்த பரமக்குடியை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த தேவேந்திர குல மக்கள் ஒட்டுமொத்தமை இந்தியா, தமிழ்நாடு அனைத்துக்கும் ஒரு அடையாளமான இடம் என்பது இந்த தியாகிகளுடைய நினைவிடமும் அந்த பண்பாட்டு களமும் களமும் தான். அதை நாம் மென்மேலும் நாம் வளர்த்தெடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. எதற்காக? நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இந்த மக்களிடையே நமக்கு மட்டுமல்ல, சமூக நீதி, பல்வேறு அந்த தியாகிகள் தியாகியார் கண்ட கனவுகளை நாம் நினைவாக்க வேண்டும். அந்த நேரத்திலே இந்த பண்பாட்டு கழகம் அதை அடையாளப்படுத்தி அவருடைய கொள்கைகளை, இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய ஒரு இடமாக இந்த பண்பாட்டு கழகம் தேர்ந்தெடுக்கிறது. ஏன் வரலாற்றிலே இன்று முக்கியமான நாள் என்று சொல்கிறேன் என்றால், தயவு கூர்ந்து தியாகியினுடைய இந்த நூற்றாண்டு நாட்களிலே அவர் அரசு விழா அறிவிக்கப்பட்டக்கூடிய இந்த நேரத்திலே அவருடைய இரத்த உறவு அந்த தலைமையை இன்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதிலே நமக்கெல்லாம் உண்மையிலே பெருமை பெருமை. இளம் வயது, திருமணம் ஆகாதவர், கல்வியாளர், இந்த சமூகத்தை பற்றி தன் தன் தாத்தாவை போல சிந்திக்கக்கூடியவர், என்ன போராட்டத்துக்களே நின்று நின்றார் என்று விமர்சனங்கள் இருக்கலாம். இளமையிலே கல்வி, அந்த கல்வி கற்கக்கூடிய நேரத்திலே கல்வியை கற்றார். ஒரு இன்றைக்கு ஒரு பொறியாளராக இருக்கின்றார். அவர் இந்த முப்பத்தஞ்சு வயசிலே தான் இன்று இந்த போராட்ட களத்திலே இந்த மக்களுக்கான அந்த சுயமான சிந்தனையிலே நிற்க முடியும். அவர் நமக்கெல்லாம் நிச்சயமாக அவர் தாத்தாவின் உருவத்திலே நமக்கு வழி நடத்துவார். நமக்குள்ளே ஆயிரம் பிறகு ஆயிரம் பிளவுகள் இருக்கலாம், ஆயிரம் நினைவுகள் இருக்கலாம். இந்த நூற்றாண்டு நேரத்திலே அவருடைய வாரிசாக, அவருடைய மகள் வழி உறவாக இந்த நேரத்திலே, அந்த தகுதியான நேரத்திலே தலைமை ஏற்றுக்கொண்டிருப்பது என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் தனித்து இயங்கக்கூடிய மனிதர் அல்ல. எல்லாருடைய உணர்வுகளையும் எல்லாருடைய நோக்கங்களையும் இந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளையும் எல்லாத்தையுமே சீர்தூக்கக்கூடிய ஒரு அறிவு சார்ந்த ஒரு நபர் அவர் இந்த நேரத்திலே தலைமையாகி கொண்டிருக்கிறார். இன்று நாம் யாரையும் எந்த காரணத்திற்காகவும் நம் மக்களிடையே நாம் வெறுப்புணர்வோ பகமையோ இல்லை அவர்களை பற்றி கார்பன வச்சு இல்லாத பொல்லாது வெறுப்பை சொல்வது நம்ம நோக்கம் அல்ல. என்று நமக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த பண்பாட்டு கழகம் இன்று அது ஒரு அந்த பண்பாட்டு கழகம் என்பது இந்த இளைஞர்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும், அதை நாகரிகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிறர் போல் இல்லாட்டாலும் அந்த மகாலை ஒரு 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 பிரமாண்டமாக ஒரு நிகழ்ச்சிக்கு நடத்தக்கூடிய ஒரு உகந்த இடமாக நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். அப்படி நடத்தவில்லை என்றால் தனிநபர் தனி நபருக்கு அது அசிங்கம் அல்ல, இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் அது ஒரு இழப்பு, அசிங்கம். அதனால கல்வி, வேலை வாய்ப்பு, சமூக இன வெட்டு பட்டியல் இன வெளியீடு, இந்த மக்களுக்காக எந்த அரசு சார்பினாலும் சரி காவல்துறையினாலும் சரி அநீதி இழைக்கப்பட்டால் ஜனயா ஜனநிதி ரீதியாக மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நம்மளால் வெல்ல முடியும், நிச்சயமாக வெல்ல முடியும். நாம் ஆண்ட பரமையர் அல்ல, ஆனால் போராட்டம் வழியிலே தன்னுடைய மரியாதையும் சுயமரியாதையும் நம்ம வாழ்வாதாரத்தை நிலைநாட்டிய மக்கள். நாம் யாருக்கும் வந்து அடுத்தவர்கள் போல ஒருத்தரை சார்ந்து ஒருத்தரை சுரண்டி வாழக்கூடிய மக்கள் நம்ம அல்ல. நாம் சொந்தமாக உழைத்து சுயமாக நின்று தன் சுயமரியாதைக்கும் மற்ற மற்ற விஷயத்துக்கும் பங்கம் வந்தால் அதற்காக தன்னை உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஒரு வீரமிக்க இந்த இனம் இந்த இனம். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஒரு அழகான ஜனநாயக ரீதியாக இந்த பண்பாட்டு கழகத்திலே முறையாக மக்களுடைய அணுகுமுறையோடு சேர்ந்து அந்த தேர்தல் பணிக்குழு மிகப்பெரிய ஒருங்கிணைச்சு பல்வேறு முரண்பாடுகளான சிக்கலுக்குள்ளே நின்று அழகாக இந்த தேர்தலை நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஜனநாயக ரீதியாக நாம் அண்ணா தனிச்சாக வரவில்லை, மக்களால் மக்களுடைய உணர்வுகளால் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனாலே இந்த தேர்தல் பணிக்குழுவை அழகாக நடத்திய அந்த தேர்தல் பணிக்குழுக்கு நாம் சிறந்த வழக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜனநா விருப்பு வெறுப்புகளை மறந்து இந்த சமூக நலன், இந்த சமூகங்களுக்கான பாதுகாப்பு, அதுக்குரிய ஒட்டுமொத்தமாக இந்த நிர்வாகிகள் நிற்க வேண்டும். நமக்கு தனிப்பட்ட நேரங்களிலே ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் முரண்பாடுகள். முரண்பாடு இல்லாத மனிதனும் கிடையாது, முரண்பாடு இல்லாத குடும்பமும் கிடையாது. முரண்பாடுகள் மனித வாழ்க்கையில் இயல்பான விஷயம். அதையெல்லாம் கடந்து நாம் நிச்சயமாக நம் மக்களுக்கு நாம் ஒன்றுபட்டு இந்த நிர்வாகத்தையும் இந்த நூற்றாண்டு விழாவையும் வருகின்ற இந்த சிலை திறப்பு நினைவு வளாகம் நாம் மதிப்புக்குரிய நமது சகோதரர் நம்ம சக்கரவர்த்தி தலைமையில் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து இதற்கு பெருமை சேர்க்க வேண்டும். அதற்காக இந்த மக்களை, இந்த உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்த நம் உறவுகளுக்கு, தேவேந்திரகுல மக்களுக்கு எங்களை சிறந்தார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்குகிறோம். நன்றி.